முதலாம் தேதி பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கனடா மெக்சிகோ மீதான இருபத்தைந்து வீத டரிஃப் போடுற ஒப்பந்தத்தில் கைச்சாத்திடுறார் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். அவர் கைச்சாத்திட்டு இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்றாவது நாள் மூன்றாவது நாள்லேயே அந்த ஒப்பந்தம் வந்து இடைநிறுத்தப்படுது. ஸோ அந்த இருபத்தஞ்சி வீத டரிஃப் வந்து ஒரு மாத காலத்துக்கு இடைநிறுத்தப்படுறதுன்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் வந்து சொல்லியிருக்கார். ஸோ அப்படி அவர் சொல்கிறதுக்கு வந்து என்ன காரணம், கனடா திருப்பி அடித்த அடிகள் என்ன, ஏன் ட்ரம்ப் தன் முடிவுலேருந்து இறங்கி வரார், அதை பற்றி தான் இன்றைக்கான வீடியோ வந்து ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீடியோ சொல்ல வர விஷயம் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக விளங்கும். இதை பார்க்கறதுக்கு முன்னே இந்த சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. அதை இப்போ தான் எனக்கு இதே மாதிரி வேறு videos போகிறது வந்து மோட்டிவேஷன் இருக்கும்னு சொல்லி வந்து வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். அமெரிக்காக்குள்ளே வர இல்லீகல் இமிக்ரேஷனை தடுக்கவும், அது மட்டும் இல்லாமல் அமெரிக்காக்குள்ளே உள்ள வர இந்த போதை வஸ்து பாவனையை வந்து கட்டுப்படுத்தவும் வந்து கனடாவில் இருந்தும் மெக்சிகோவில் இருந்தும் அமெரிக்காவுக்கு போகிற பொருட்களுக்கு வந்து இருபத்தைந்து வீத டரிஃபை வந்து விதிக்க போகணும்னு சொல்லி அதை வந்து செஞ்சும் காட்டின வந்து டொனால்ட் ட்ரம்ப். ஸோ அப்படி அவர் செஞ்சதுக்கு வந்து சொன்ன காரணமாக சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னால், நான் முதலே சொன்ன மாதிரி இந்த இல்லீகல் இமிகிரேஷனை குறைக்க போகிறோம், அது மட்டும் இல்லாமல் போதை பாவனையை வந்து குறைக்க போகிறோம். அது எல்லாமே கனடா மெக்சிகோ போர்டருக்கு தான் அமெரிக்காவுக்குள்ளே வருது. ஸோ அப்படியே போர்டரை ஸ்ட்ராங் பண்ணால் தான் அமெரிக்கா வந்து தன் நிலையில் தன் நாட்டை வந்து டெவலப் பண்ண முடியும், தன் நிலையை வந்து அடைய முடியும். ஸோ அப்படியே ரெண்டு நாடு போர்டரை வந்து ஸ்ட்ராங் பண்ணணும்னு சொன்னால் அந்த நாடு வந்து நான் டரிஃப் விதிப்பேன். டரிஃப் விதித்தா தான் அதுக்கு பயந்து அந்த நாடு வந்து போர்டரை வந்து ஸ்ட்ராங் பண்ணணும்னு சொல்கிறான் டொனால்ட் ட்ரம்போட நம்பிக்கை. ஸோ அப்படி அறிவித்த டரிஃபுக்கு வந்து பலவிதமான எதிர்ப்புகள் வந்து ரெண்டு நாடும் வந்து கொடுத்தது. கனடா பல விதமான அடிகள் அடிச்சது, அதேமாதிரி மெக்சிகோ வந்து பல விதமான அடிகள் அடிச்சது. ஸோ அதையெல்லாம் பார்த்து டொனால்ட் ட்ரம்ப் வந்து உங்கள் நான் டரிஃப் போட்டால் எந்த ஆயிரத்தி எடுத்து எனக்கே குத்துறாங்கன்னு சொன்ன மாதிரி தன் டரிஃப் போடுற ஒப்பந்தத்தை வந்து ரத்து செஞ்சுட்டார். அதாவது இடைக்காலம் இந்த ஒரு மாத காலத்துக்கு வந்து இந்த டரிஃப் வந்து இருக்காதுன்னு சொல்லி இடைநிறுத்தி வச்சிருக்கார். ஸோ இதுக்கு வந்து கனடா எடுத்த முக்கியமான ஸ்டெப் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னால், இந்த டரிஃபை நிப்பாட்டுறதுக்கு அமெரிக்காவுக்கு வந்து கனடாவிலேருந்து தான் அறுபது விதமான எரிபொருட்கள் வந்து போகிறது, எரிசக்திகள் வந்து போகிறது, அதை வந்து முதலாவதாக கட் பண்ணிச்சு. ஸோ ஒரு நாட்டுக்கு வந்து எரிபொருட்கள் இல்லையா இல்லாமல் போச்சுன்னு சொன்னால் அந்த நாடு வந்து எவ்வளோத்துக்கு ஸ்ட்ரகிள் ஆகும்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். ஸோ இது வந்து அமெரிக்காவுக்கு வந்து கனடா அடித்த முதல் அடி. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல கனடா அரசாங்கத்தை வந்து நாங்கள் பாராட்டி ஆகணும். கனடா வந்து ஒரு ஸ்மார்ட்டான மூவ் வந்து எடுத்து என்னென்னு சொன்னால்,
I want to speak directly to Americans, our closest friends and neighbors. This is a choice that, yes, will harm Canadians, but beyond that, it will have real consequences for you, the American people.
As I have consistently said, tariffs against Canada will put your jobs at risk, potentially shutting down American auto assembly plants and other manufacturing facilities. They will raise costs for you, including food at the grocery stores and gas at the pump. They will impede your access to an affordable supply of vital goods crucial for U S security, such as nickel, potash, uranium, steel, and aluminum. They will violate the free trade agreement that the President and I, along with our Mexican partner, negotiated and signed a few years ago. But it doesn't have to be this way. As I've said before, if President Trump wants to usher in a new golden age for the United States, the better path is to partner with Canada, not to punish us.
Canada அரசாங்கம் வந்து கனடா மக்களுக்கு வந்து ஒரு நியூஸை சொல்லுது. என்னென்னு சொன்னால், கனடா மக்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து மேட் இன் கனடா சொல்லி இருக்கிற பொருட்களை மட்டும் கொள்ளளவு செய்யுங்கோ, அது தவிர அமெரிக்கன் பொருளை வந்து கொள்ளளவு செய்யாங்கன்னு சொல்லி. ஏன்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னால், அமெரிக்கா அப்படி இருபத்தஞ்சு டரிஃப் போட்டபடியாக கனடாலேருந்து அமெரிக்கா ஏற்றுமதி ஆகிற பொருட்கள் வந்து தடப்பட்டுரும். ஸோ தடப்பட்டால் உற்பத்தியான பொருட்கள் எல்லாமே கனடாவில் தங்க வலிக்கிட்டுரும். ஸோ அமெரிக்கா வேண்டாபடியாக உற்பத்தியான பொருட்கள் எல்லாமே கனடா தங்க வலிக்கிடும். அதை வந்து கனடா மக்கள் கொள்ளளவு செஞ்சினோம்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னால் ஒரு நட்டத்தை வந்து ஓரளவு ஈடுபடுத்தலாம். அதோட அமெரிக்கா அமெரிக்காலேருந்து வர பொருட்களை வந்து கனடா மக்கள் புறக்கணிச்சினோம்னு சொன்னால் அமெரிக்காலேருந்து வர பொருட்களுக்கு வந்து கனடாவில் மதிப்பில்லாமல் போயிடும். ஸோ அப்படி ஒரு யோசனையை வந்து கனடா கவர்மெண்ட் முன் வச்சுது. அதுக்கட்டமாக கனடாவில் இருக்கிற எல்லா கடையிலையும் வந்து மேட் இன் கனடான்னு சொல்லி ஒரு ஸ்டிக்கரை பிரிண்ட் பண்ணி அந்த பொருட்களுக்கு மேலே ஒட்டி பிடிக்கணும். இந்த பொருள் வந்து கனடா வந்து உற்பத்தி செய்யப்படுது, இந்த பொருள் நீங்கள் வந்து வேண்டலாம். அதே அமெரிக்கா அமெரிக்காலேருந்து வர பொருட்களுக்கு மேலே ஒரு ஸ்டிக்கரை ஒட்டி விட்டாங்க. என்னென்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னால், இந்த பொருள் அமெரிக்காலேருந்து வருது, இந்த பொருளுக்கு மாற்றீடாக வந்து நீங்கள் கனடா உற்பத்தி ஆகிற இந்த பொருளை வாங்கலாம் என்று சொல்லி ஒரு ஐடியா வந்து யோஜனம் ஐடியா வந்து செஞ்சு பார்த்தினோம். அதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கனடா மக்கள் வந்து பயங்கர சப்போர்ட் பண்ணிக்கணும். ஓகே, நாங்கள் கனடா நாங்கள் வந்து கனடியர்கள், கனடா பிறந்தார்கள், ஸோ எங்களோட கவர்மெண்ட்டுக்கு நாங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும், எங்களோட உற்பத்தி பொருட்களுக்கு நாங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லி ஒரு பெரிய சப்போர்ட்டை வந்து அந்த ஒரு பிளானுக்கு வந்து கனடா மக்கள் வந்து கொடுத்துக்கணும். ஸோ அப்படி கொடுத்தபடியாக அதை சற்றும் எதிர்பார்க்காத ட்ரம்ப் வந்து ஆடி போனான். என்னடா அப்பா நாங்கள் வந்து டரிஃப் விதிச்சா அந்த டரிஃபுக்கு திருப்பி அடிக்கிற மாதிரி எந்த பொருளையும் எடுத்து எனக்கு போடுற மாதிரி இப்படி ஒரு ஐடியா வந்து கனடா கவர்மெண்ட் செய்யுது. ஏற்கனவே முதல்ல அந்த எரிசக்தியை அந்த அதாவது அந்த பெட்ரோல் இதை வந்து கட் நிப்பாட்டி போட்டாங்க கனடா. அது மட்டும் இல்லாமல் இனிமேல் எலக்ட்ரிசிட்டியை வந்து நிப்பாட்ட போகணும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் டரிஃப் போட்டால் அங்கேருந்து வர சாமானத்துக்கு கனடாலே விற்று அவன் வந்து லாபம் பார்த்துருக்கான். கனடா மக்களும் அதுக்கு சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிறோம். எந்த அமெரிக்கா ஃபுல்லாக அங்கே விற்கிதுன்னு சொல்லி பயந்த ட்ரம்ப் வந்து என்ன செஞ்சாருன்னு சொன்னால், ட்ரூடோவோடையும் அமெரிக்கா சாரி கனடா அதிபரான ட்ரூடோவோடையும் மெக்சிகோ அதிபரோடையும் வந்து ஒரு ஃபோன் கால் வந்து செஞ்சு அவையில வந்து கதைச்சி ஆலோசித்து ஒரு சில முடிவுகளை வந்து எடுத்துக்க. அதில் எடுத்த முக்கியமான முடிவு தான் வந்து இந்த டெரிஃபுக்கு வந்து ஒரு மாதம் ரிலீஃப் கொடுத்துருக்கு. அதாவது அவர் வந்து உடனடியாக அமுலுக்கா வார மாதிரி போட்ட அந்த இருபத்தஞ்சி டெரிஃப் வந்து இந்த ஒரு மாத காலத்துக்கு வந்து ஒத்தி வைக்கிறேன். ஸோ நாங்கள் மேல் நடவடிக்கை பார்த்துட்டு அந்த டெரிஃபை வந்து கண்டினியூ பண்ணுறதா இல்லையான்னு சொல்லி ஒரு மாத காலத்துக்கு பிறகு முடிவெடுப்போம்னு சொல்லி அந்த டெரிஃபை வந்து ஒத்தி வச்சிருக்கார் ட்ரம்ப். ஸோ என்னதான் வந்து ஜஸ்டின் ட்ரூடோல மேலே ஜஸ்டின் ட்ரூடோவுக்கு மேலே கனடா மக்கள் ஒரு வெறுப்பில் இருந்தாலும், ஆனால் ஜஸ்டின் ட்ரூடோட இந்த ஐடியா பாராட்டி கன பேர் வந்து கனடிய கன கனேடியர் வந்து ஜஸ்டின் ட்ரூடோவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணோம். ஜஸ்டின் ட்ரூடோ கருத்துக்கு வந்து ஆதரவாக வந்து சொல்லியிருக்கிறோம். ஜஸ்டின் ட்ரூடோ இப்படி செஞ்சே சரிதான், இப்படி செஞ்ச வழியைத்தான் ட்ரம்ப் வந்து அந்த டெரிஃபை வந்து வித்ட்ரா பண்ணிருக்கிறேன்னு சொல்லி நிறைய பேர் வந்து ஜஸ்டின் ட்ரூடோவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி கொண்டு இருக்கணும். அவர்கிட்ட ஸ்பீச்சுக்கு வந்து நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணி கமெண்ட்ஸும் வந்து பரப்பி இருக்கணும். ஸோ இப்படி ஒரு ஃபோன் காலில் வந்து அமெரிக்கா அதிபர் ட்ரம்பும் கனடா பிரதமர் வந்து உரையாடினோம். உரையாடல வந்து நிறைய விஷயம் வந்து அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப் வந்து டிமாண்ட் பண்ணிக்கிறார். நீங்கள் இப்படி இப்படி செஞ்சால் நான் வந்து டெரிஃப் எடுப்பேன்னு சொல்லி.
I also spoke with Prime Minister Trudeau of Canada, and we had a good talk in the morning, but I did ask him a couple of questions, like, you know, banks aren't allowed to do business in Canada. Canada is very tough. Canada is very, you know, we're not treated well by Canada, and we have to be treated well. Uh, banks are not, as an example, allowed. Did you know that? That banks, American banks are not allowed to do business in Canada. Can you believe that? And that's one of many things that we talked about, and I think we'll win most of the subjects. But for some reason, uh, a lot of things have been very unfair with Canada. I noticed that in the first term. You deal with people, and after a while you begin to realize, like you learn that Larry Ellison's very tough to do business with, okay? <laughs> He's a very tough guy. I mean, I'm sure you're shocked to hear that. Uh, but but uh, Canada is very tough. They're very, very tough to do uh, business with. And we can't let them take advantage of the U S.
அதில் அவர் திருப்பி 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 சொல்கிற விஷயம் என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னு சொன்னால், உங்களோட போர்டரை ஸ்ட்ராங் பண்ணுங்க, போர்டரை ஸ்ட்ராங் பண்ணுங்கன்னு சொல்லி. ஸோ நீங்கள் போர்டரை ஸ்ட்ராங் பண்ணால் தான் நான் அந்த இருபத்தஞ்சி டெரிஃபை வந்து எடுக்கிறத பற்றி யோசிப்பேன், எடுப்பேன்னு சொல்லி சொல்லிக்க. அதுக்குமே கனடா வந்து உத்தரவாதம் கொடுத்துருக்கு. நான் வந்து ஓகே இனி வரும் காலங்களில் வந்து போர்டரை ஸ்ட்ராங் பண்ணி காட்டுறேன்னு சொல்லி. அதுக்கு தான் இந்த ஒரு மாத கால அவகாசம் வந்து Donald ட்ரம்ப் வந்து கொடுத்துருக்கு. அந்த ஒரு மாத கால அவகாசத்துக்குள்ளே கனடா வந்து எந்த அளவுக்கு தன்னை ப்ரூவ் பண்ணுதோ அதுக்கு பிறகு ட்ரம்ப் அந்த டெரிஃபை வந்து தொ தொடர்றதா இல்லையான்னு சொல்லி முடிவெடுப்பான்னு சொல்லியிருக்கார். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் டெரிஃப் வந்து ஒரு மாத கால பிறகு வேறான்னு சொல்லி தான் நான் நம்புறேன். ஸோ அப்படி இந்த போர்டரை ஸ்ட்ராங் பண்ணதுக்கு வந்து கனடா ஒரு சில முடிவுகளை வந்து எடுத்திருக்கு. என்னன்னு சொல்லிங்கன்னா, எக்ஸ்ட்ராவாக பத்தாயிரம் அதிகாரிகளை வந்து அந்த போர்டில் வந்து நியமிக்க போகிறதா வந்து சொல்லியிருக்கு. அதாவது இப்போ வேலை செய்கிற அதிகாரியோட இன்னும் பத்தாயிரம் அதிகாரிகளை அதிகமாக வந்து போர்டில் வந்து நாங்கள் நிப்பாட்ட போகிறோம், நிப்பாட்டி போர்டரை வந்து ஸ்ட்ராங் பண்ண போகிறோம்னு சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் இனிமேல் வந்து கனடாக்குள்ளே என்டிஆர் ஆட்களை வந்து சரியாக வந்து கட்டுப்பாட்டில் வச்சுருப்போம். அதாவது இதுவரை காலம் இல்லாத அளவு வந்து இதுவரை காலம் வந்து உங்களுக்கு தெரியும், நிறைய நிறைய இமிக்ரண்ட் வந்து நாட்டுக்குள்ளே வந்தது. வாரம் வந்து பிரச்சனை இல்லை, வந்தவே அமெரிக்காக்குள்ளே போய் அமெரிக்காக்குள்ள அமெரிக்காவுக்கு வந்து சில விஷயங்கள் செஞ்சபடியே தான் வந்து இன்றைக்கு இந்த அளவுக்கு டெரிஃப் வந்து நிற்கிது. ஸோ அதையுமே வந்து இனிமேல் கட்டுப்படுத்துவோம்னு சொல்லி வந்து ஜஸ்டினோட சொல்லியிருக்கார். அப்படி வந்து நாட்டுக்குள்ளே கொண்டு வர ஆட்களை வடிவாக தரவாக விசாரித்து இன்குவாரி பண்ணி அவங்க பேக்ரவுண்ட் என்ன என்னெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி தான் வந்து நாட்டுக்குள்ளே எடுப்போம். அது தவிர தேவையில்லாத ஆட்களை வந்து நாட்டுக்குள்ளே எடுக்க மாட்டோம்னு சொல்லியும் ஒரு வாக்குறுதியை வந்து ஜஸ்டினோட வந்து சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் இந்த ட்ரோன் சிஸ்டம், அதாவது வந்து அமெரிக்கா கனடா போர்டரில் வந்து நிறைய ட்ரோன்ஸ், உங்களுக்கு ட்ரோன்ஸ் இந்த அந்த சின்ன பறக்கிற இது ட்ரோன்ஸ், அந்த ட்ரோன்ஸை வந்து பறக்க விட்டு போர்டரை வந்து கண்காணிப்புன்னு சொல்லியும் வந்து ஜஸ்டினோட வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அப்போ நிறைய ட்ரோன்ஸை வந்து பறக்க விட்டு கண்காணிச்சா இல்லீகலாக யாரும் அதுக்குள்ளே நடமாட தெரிஞ்சால் அந்த ட்ரோன்ஸ் வந்து கண்டுபிடிச்சிடும். ஸோ இதன் மூலம் வந்து அந்த போர்டரை வந்து இன்னுமே செக்யூரிட்டி வந்து பண்ணலாம்னு சொல்லியும் ஒரு ஐடியா வந்து ட்ரம்ப் வந்து சொல்லியிருக்கார். அதுக்கு வந்து அப்ரூவும் பண்ணியிருக்கார் வந்து ஜஸ்டின் ட்ரூடோ. ஸோ இனி வரும் காலங்கள் வந்து ட்ரோன் வந்து அந்த போர்டில் வந்து பறந்து செய்ய போது பறந்தா வந்து நான் இல்லீகலாக யாரும் போனால் அதோட அந்த போதை கடத்துகிற ஆட்கள் வந்து அதுக்குள்ளே வந்து போய் வந்தால் வந்து அந்த கண்காணிப்பை வந்து கண்காணிக்கிறதுக்கு ட்ரோன் வந்து செயற்படப்படணும்னு சொல்லி ஜஸ்டின் வந்து சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் என்ன விஷயம் வந்து ட்ரம்ப் வந்து சொல்லியிருக்காருன்னு சொன்னால், உங்களை எல்லாருக்குமே தெரியும், ட்ரம்ப் வந்து இந்த இல்லீகல் இமிகிரண்ட் நாடு கடத்த வலிக்கிறது அமெரிக்காவில். ஸோ அந்த நாடு கடத்தல் திட்டத்தை வந்து கனடாவிலேயும் வந்து செய்ய சொல்லி வந்து ஒரு ஐடியா வந்து ஜஸ்டின் ட்ரூடோவுக்கு வந்து கொடுத்துருக்காரு. அதாவது இல்லீகல் இமிகிரண்ட் நிறைய பேர் வந்து இந்த இல்லீகல் இமிகிரண்ட் நான் சொன்னால் நிறைய பேர் நினைக்கிறது ரெஃப்யூஜி கிளைம் அதுக்குள்ளே வருமானு சொல்லி. கட்டாயம் ரெஃப்யூஜி கிளைம் வந்து அதுக்குள்ளே வராது. ரெஃப்யூஜி கிளைம் ரெஃப்யூஜி இல்லீகல் இமிகிரண்ட்னா முதல்ல யாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னு சொன்னால், உங்களோட விசா வந்து எக்ஸ்பைரி ஆகி இல்லாட்டி உங்களுக்கு கனடா இருக்கிறதுக்கு எந்த ஒரு ப்ரூஃபும் இல்லாட்டி அந்த நாட்டில் தங்கி இருக்கிற எந்த ஒரு ப்ரூஃபும் இல்லாமல் வந்து நீங்கள் தங்கி இருந்தால் தான் நீங்கள் வந்து இல்லீகல் இமிகிரண்ட்ல வரீங்க. உதாரணமாக சொல்ல போனோம்னு சொன்னால், நீங்கள் ஒரு விசிட விசாவில் வாரீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஆறு மாத காலப்பகுதி அவங்க வந்து தங்கியிருக்கலாம்னு சொல்லி ஒரு விசா தரான். அந்த ஆறு மாத காலப்பகுதி முடிஞ்சு நீங்கள் வந்து தங்கியிருந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஒரு இல்லீகல் இமிகிரண்ட். அதை விட உங்களுக்கு ரெஃப்யூஜி கிளைம் செய்யப்பட்டு ரெஃப்யூஜி கிளைம் நிராகரிக்கப்பட்டு அதுக்கு பிறகு நீங்கள் நாட்டில் தங்கியிருந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து இல்லீகல் இமிகிரண்ட். அதை தவிர நீங்கள் ஸ்டூடெண்ட் விசாவில் வந்து உங்களோட ஸ்டூடெண்ட் விசா எக்ஸ்பைரி ஆகி அதுக்கு பிறகு நீங்கள் நாட்டில் தங்கியிருந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து இல்லீகல் இமிகிரண்ட். நீங்கள் ரெஃப்யூஜி கிளைம் பண்ணி போட்டு உங்களோட முடிவை பார்த்து வெயிட் பண்ணி கொண்டு வந்து நாட்டில் தங்கியிருந்தால் அது வந்து இல்லீகல் இமிகிரண்ட்டுக்கு வராது, அதை வந்து தப்பாக வழங்கி கொள்ளாங்க. ஸோ இப்படி இல்லீகலாக வந்து கனடாவில் தங்கியிருக்கிற கனடாவில் தங்கியிருக்கிற ஆட்களை வந்து டிப்போர்ட் செய்ய சொல்லி ஒரு ஐடியா வந்து முன் வச்சுக்க ட்ரம்ப் வந்து அது இன்னும் வந்து சட்டமாக வந்து வரையில, ஆனால் கூடிய சீக்கிரம் வரும்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். ஏன்னு சொன்னால் இந்த டெரிஃப்லேருந்து கனடா தப்பணும்னு சொன்னால் ட்ரம்ப் சொ சொல்கிற சில நடவடிக்கைகளை கனடா வந்து செஞ்சான ஆகணும். அதான் வந்து கனடாவுக்கு வந்து நல்ல. ஸோ எப்படி அமெரிக்கா வந்து எப்படி இல்லீகல் இமிகிரண்ட்டை குறைச்சி நாட்டை வந்து டெவலப் ஆகுதோ அதே மாதிரி கனடா வந்து இல்லீகல் இமிகிரண்ட்டை குறைச்சி நாட்டை வந்து டெவலப் டெவலப் ஆக்குறது கனடாவுக்கு வந்து நல்லவன்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த ஒரு சிஸ்டத்தை சிஸ்டத்தை வந்து அமெரிக்கா வந்து செய்ய சொல்லி கனடா வந்து சொல்லியிருக்கு. கனடா இனிவரும் காலங்களில் வந்து அதுக்கேற்ற மாதிரி வந்து முடிவுகள் வந்து எடுக்கும். ஸோ நல்லதோ கூடாதோ கெட்டதுலேயும் வந்து ஒரு நல்லதாக சொல்லிடணும். அதே மாதிரி ட்ரம்ப் வந்து என்னதான் வந்து நிறைய கோரிக்கை வச்சிருந்தாலும் ஒரே ஒரு சந்தோஷமான விஷயம் என்னென்னு சொன்னால் அந்த டரிஃப் வந்து இல்லாமல் போயிட்டு ஒரு மாதம் தள்ளி போடுங்கன்னு சொல்லிடணும். ஆனால் ஒரு மாதத்துக்கு அப்புறம் டரிஃப் வந்து இல்லாமல் போகும்னு சொல்லி தான் எந்த ஒரு நம்பிக்கை. நான் வந்து முதல்ல ஒரு வீடியோ போட்டிருப்பேன், இந்த டரிஃப் டரிஃப்னு சொல்லி நிறைய பேர் வந்து நிறைய இதெல்லாம் பயப்படுத்துறாங்க. அப்போ நடக்க போகுது, இப்போ நடக்க போகுது, இது நடக்க போகுது, வேலை இல்லாமல் போக போகுது. நானே வந்து வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தாக்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். அந்த வீடியோ நான் வந்து சொல்ல வர கருத்து வந்து சோஷியல் மீடியா தான் வந்து ஒன்றை வந்து ஊதி வந்து பெருசாக்குறது. ஓகே, டரிஃப் போடுறதுன்னு சொல்கிறது ஒரு முக்கியமான சீரியஸான விஷயம் தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனால் அது வந்து எந்த அளவுக்கு ஒரு பிரச்சனையை கொண்டு வருமோ அதை விட பத்து மடங்கா பதினஞ்சு மடங்கா இருபது மடங்கா கதைக்கிறதா வந்து சோஷியல் மீடியா. ஸோ நிறைய யூடியூப் வந்து நிறைய நிறைய யூடியூப் வந்து நிறைய வீடியோ போட்டுரும். அதை கிளிக் பண்ணி தமிழை பார்த்தாலே பயமாக இருக்கும். டரிஃப் போட்டாரா ட்ரம்ப், வேலை இல்லாமல் போது பத்து லட்சம் பேருக்கு, அப்படி இப்படி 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 நிறைய போட்டு பயப்படுத்திருக்காங்க. நான் முதலே ஒரு போட்ட வீடியோ வந்து தெளிவாக வந்து சொல்லியிருப்பேன். இப்போ கூட நீங்கள் அந்த வீடியோ உங்களுக்கு லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், போய் பார்க்கலாம். இல்லை சேனலில் போய் பார்த்துக்கொள்ளலாம். அதில் நான் டரிஃபை பற்றி நான் வந்து என்ன சொல்லியிருப்பேன்னு சொன்னால், டரிஃப் வந்து கட்டாயம் வரும், அதில் வந்து எந்த மாற்றம் இல்லை. ஆனால் டரிஃப் வந்தாலும் அது கொஞ்சம் காலத்தை வந்து டரிஃப் வந்து இல்லாமல் போயிடும். அதுக்கு வந்து என்ன காரணம்னு சொன்னால், இப்படி ட்ரம்பும் ட்ரூடோவும் வந்து ஒரு மீட்டிங் வைப்பினோம். அந்த மீட்டிங்கில் வந்து போர்டரை ஸ்ட்ராங் பண்ணுங்கன்னு சொல்லி ட்ரம்ப் வந்து சொல்லுவார். ஸோ இவர் வந்து ஓமோன்னு சொல்லுவார். அப்படி ஓமோன்னு சொல்லி அந்த டரிஃப் வந்து இல்லாமல் போகும்னு சொல்லி இதை வந்து நான் ஒரு ஒரு மாத கால பகுதிக்கு முன்னே ஒரு வீடியோவாக போட்டு எந்த சேனலில் இருக்கும், அதை பார்த்தா ஆட்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ சோஷியல் மீடியா சோஷியல் மீடியான்னு சொல்கிறது ஒரு நியூஸை வந்து சொல்லுதான். யூடியூப் சேனல் யூடியூப் சேனல் சொல்கிறது ஒரு சேனல் ஒரு நியூஸை வந்து உங்களுக்கு வந்து வெளிப்படுத்துதான். அதை வந்து இருக்கிறத இருக்கிற மாதிரியே சொல்கிறதா வந்து எங்களுக்கு நல்லம், பார்க்குறவங்களுக்கு நல்லம். நான் எல்லாரையும் மட்டும் சொல்லவே இல்லை, ஒரு சில ஆட்கள் வந்து ஒரு சில விஷயங்களை மிகைப்படுத்தி கதைக்கிறது. ஏன்னு சொன்னால் அப்படி அவை கதைச்சா அந்த வீடியோ வந்து வைரல் ஆகும், அந்த விஷயம் வந்து ட்ரெண்டிங் ஆகும், இல்லை நிறைய பேர் வந்து பார்க்கணும்னு சொல்லி அவைக்கு ஒரு ஐடியா இருக்குது. ஸோ யார் என்ன சொல்லி அதில் குறிப்பிட்டு சொல்ல விரும்பலை. இருக்கிறத இருக்கிற மாதிரியே சொல்கிறதா வந்து உங்களுக்கு நல்லம், எனக்கு நல்லம். ஸோ இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பார்த்ததுக்கு வந்து நன்றி. நாளைக்கு இன்னும் ஒரு வீடியோ சந்திப்போம். அது மட்டும் பாய்.
து த தி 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 து த தி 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 து த தின கிண து த தின கிண து த தின கிண து த.